BL SANTHOS சொன்ன ரகசியம். மாஸ் ENTRY கொடுத்த அண்ணாமலை, மூக்குடைப்பட்ட அண்ணாமலை எதிர்ப்பு கோஷ்டி. பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை சமீப காலமாகவே பாஜக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளாமல் பல்வேறு காரணங்களை தெரிவித்து புறக்கணித்து வந்தார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு டெல்லியில் நடந்த தமிழக பாஜக முக்கிய தலைவர்கள் கலந்து கொண்ட நிகழ்விலும் கூட அண்ணாமலை கலந்து கொள்ளவில்லை. இதற்கு தனக்கு நிறைய திருமண நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும், அதனால் டெல்லிக்கு செல்லவில்லை என அண்ணாமலை தெரிவித்திருந்தார். இப்படி தொடர்ந்து அண்ணாமலை பாஜக நிகழ்ச்சியில் அழைப்பு இருந்தும் புறக்கணித்து வந்தது பாஜக தலைமை மீது அண்ணாமலை அதிருப்தியில் உள்ளாரா என்கிற விவாதம் ஒரு பக்கம் அனல் பறந்து கொண்டிருந்தது. மற்றொரு பக்கம் எப்போதும் அண்ணாமலை மீது வெறுப்பை கக்கி வரக்கூடியவர்கள் பாஜக தலைமை அண்ணாமலையை ஓரம் கட்டிவிட்டது, அவர் அவ்வளவுதான், முடிந்தது அண்ணாமலை அரசியல் வாழ்க்கை என்றெல்லாம் ஒரு தரப்பு பேசி வந்தது. இந்த நிலையில் செப்டம்பர் பதினாறாம் தேதி பாஜக தேசிய அமைப்பு செயலாளர் பி எல் சந்தோஷ் தலைமையில் சென்னையில் தமிழக பாஜக மையக்குழு கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அண்ணாமலை இந்த நிகழ்வுகளிலாவது கலந்து கொள்வாரா என்கிற பரபரப்பு நீடித்து வந்த நிலையில் அண்ணாமலை டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளார். அவர் வீட்டிலேயே ஓய்வில் இருந்து வருகிறார். அதனால் செப்டம்பர் பதினாறாம் தேதி நடக்கும் சென்னையில் நடக்கும் பாஜக கூட்டத்தில் கலந்து கொள்ள மாட்டார் என தகவல் வெளியானது. இந்த நிலையில் சென்னையில் நடைபெறும் பாஜக கூட்டத்தை புறக்கணிக்கவே தனக்கு டெங்கு காய்ச்சல் என அண்ணாமலை தெரிவித்து இருப்பதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் செப்டம்பர் பதினாறாம் தேதி சொன்னது போன்று பாஜக முக்கிய தலைவர்கள் பங்கு பெற சென்னையில் நிகழ்ச்சி தொடங்கியது. ஆனால் இந்த நிகழ்ச்சியில் அண்ணாமலை பங்கு பெறவில்லை. இதனைத் தொடர்ந்து அண்ணாமலை பாஜக முக்கிய நிகழ்வில் பங்கு பெறாமல் இருப்பது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் டெங்கு காய்ச்சலால் வீட்டில் ஓய்வில் அண்ணாமலை இருப்பதாக தெரிவித்திருந்த நிலையில் பாஜக தேசிய அமைப்பு செயலாளர் பி எல் சந்தோஷ் நேரடியாக அண்ணாமலை வீட்டிற்கே சென்று அண்ணாமலையை சந்தித்ததாக கூறப்படுகிறது. அண்ணாமலையை சந்தித்த பி எல் சந்தோஷ் சில நிமிடம் தனியாக பேசியிருக்கிறார். அண்ணாமலை வீட்டில் பி எல் சந்தோஷ் சந்தித்து அடுத்த சில நிமிடங்களில் வீட்டிலிருந்து கிளம்பிய அண்ணாமலை நேரடியாக பாஜக கூட்டம் நடைபெறும் இடத்திற்கு மாசாக வந்து இறங்கினார். அண்ணாமலை வந்து இறங்கிய காட்சியை பார்க்கும்போது அவருக்கு காய்ச்சல் இருந்தது போன்று தெரியவில்லை, நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பது போன்றுதான் இருந்தது. இந்த நிலையில் பாஜக கூட்டம் தொடங்கியதும் அண்ணாமலை அங்கே இல்லை என்றதும் உடனே ஒரு தரப்பினர் அண்ணாமலையை ஒதுக்கிவிட்டு பாஜக கூட்டம் நடக்கிறது, இதோ முடிந்துவிட்டது அண்ணாமலை ஆட்டம் என ஒரு தரப்பினர் கொக்கரித்து கொண்டிருக்கையிலேயே கூட்டத்தில் மாஸ் என்ட்ரி கொடுத்து அண்ணாமலை மேடையில் பேசிய பேச்சு தலைப்புச் செய்தியில் இடம்பெற அண்ணாமலை எதிர்ப்பாளர்களுக்கு மூக்குடைப்பட்டது போன்று அமைந்திருந்தது.